கிணத்துக்குள்ள விழுந்து ஒண்ணு இறந்து போச்சு. ஈசா யோகாக்கு அந்த பரவுள்ள வனத்துக்குள்ள ஒரு யானை இறந்து போச்சு. இனி உள்ளதையாட்டும் இறைவா காப்பாத்து. என் ஆத்மா விட எனக்கு ஆணையோட ஆத்மா தான் பெருசு. ஒரு உயிரோட இருக்கிற ஆணை நம்ம சொன்னா கேட்காது. மருத்துவ பரிசோதனையில இயற்கையா இறந்து போச்சு. எங்களுக்கு நிம்மதி கிடையாது. நாங்க அந்த வனத்துக்குள்ள எங்களை வாழ விட மாட்டேங்கிறாங்க, எங்களை சுதந்திரமா போக விட மாட்டேங்கிறாங்க. கடவுளே நீ வெளியே வா. வெள்ளியங்கிரி இந்த ஈசா யோகாவை சார்ந்தே இறந்து போகுதுன்னு ஒரு சந்தேகம் வரக்கூடாதுங்கிற காரணத்தினால மருத்துவருக்கு உண்மை தெரியும். மணி இருந்தா பவர் தான். பிரதமரே அவர் கையில இருக்கிறாரு, ஜனாதிபதியே கையில இருக்கிறாரு. உலகம் பூரா தெரியுற தலைவர்கள் இருந்தாலும் ஆண்டவன் அவர் கையில கிடையாது. சதுரகிரி ஒற்ற கொம்பா, வல்லநாட்டு மணிகண்டா, அண்ணாமலருக்கு அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிடுது. போன பதிவில வெள்ளியங்கிரி மலையை சார்ந்து வனத்துல சுற்றிய ஒரு யானை, கிணத்துக்குள்ள விழுந்த யானையை பத்தி பேசியிருப்பேன். இப்ப இரண்டாவது யானை அக்டோபர் ரெண்டாம் தேதி கோயிலுக்குள்ள, அதாவது வெள்ளியங்கிரி கோயிலுக்குள்ள உடைச்சி வந்தது ஒண்ணு, கிணத்துக்குள்ள விழுந்தது ஒண்ணு, ரெண்டு. இந்த ரெண்டு யானையும் இந்த வெள்ளியங்கிரி வனத்துல இருந்து இந்த இதுக்குள்ள அப்படியே உலா வரும். இந்த ரெண்டு யானை ரெண்டும் இந்த பசுக்களுக்கு புண்ணாக்கு தவிடு வைக்கிறது அதை சாப்பிடும், அரிசி வச்சிருந்தா அரிசி சாப்பிடும்னா இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வெள்ளியங்கிரி அடிவாரத்துல அன்னதானம் போ போடுதோம் அப்படின்னு சொல்லி இந்த சாப்பாடுகள் எல்லாம் அது வேஸ்ட் ஆகுறத பூரா கொண்டு வந்து ஒரு இடத்துல போடும்போது இந்த வனத்தில் உள்ள உயிரினங்கள் அதை உண்டு பழகும் போது அதை தேடிதான் வரும். அப்போ ஒரு நபர் அன்னதானம் போட்டு அதை மிச்சம் எங்கேயும் கொண்டு தூர போடாம அதை அப்படியே கொண்டு போய் இது பண்ணிட்டா பிரச்சனை கிடையாது. அப்ப வெள்ளியங்கிரியில மட்டும்தான் அன்னதானம் போடுதோம், அதோட வேஸ்ட்டுகளை கொண்டு முன்னாடி போடுதோம் அப்படிங்கிறது அல்ல. இந்த ஈசா யோகால ஐயாயிரம் நபர்களுக்கு சமைக்கிற சமையல் சாப்பாடுல மிச்சம் வர்றத கொண்டு போய் ஒரு இடத்துல போடுற இடம் பயங்கரமான ஒரு குழி எடுத்து கொண்டு போடுதாங்க. அப்ப இந்த மாதிரி உணவுகளை கொண்டு வேஸ்டா கொண்டு தொட்டும் போது இந்த வன விலங்குகள் அதை உட்கொள்ளும் போது அந்த ஒரு ருசியை தேடி வருது. அக்டோபர் ரெண்டாம் தேதி வெள்ளியங்கிரி கோயிலுக்குள்ள உடைச்சி உள்ள வந்தது. இந்த சமூக வலைத்தளம் மூலமா எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இன்ன பாரு கோயிலுக்குள்ளே உடைச்சி உள்ள வந்துட்டு மக்கள் பூரா வெளியே ஓடி வர்றாங்க. இப்படிங்கும்போது யாரையும் பயமுறுத்ததுக்கு அது வரல. அதுக்கு நிம்மதி அந்த வனத்துக்குள்ள இருக்க விட மாட்டேங்காங்க. ஏன்னா உத்தரவு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வெள்ளியங்கிரி வனத்துக்குள்ள எந்த யானையும் இருக்கக்கூடாது. இதை நான் ஏன் சொல்றேன்னா, அந்த கிணத்துக்குள்ள விழுந்து இறந்த அன்னைக்கே நான் பேசியிருந்தோம்னா முப்பதாம் தேதி வெளியே வந்தது. நான் ஒன்னாம் தேதி பேசியிருந்தோம்னா ரெண்டாவது ஒரு யானை இறந்திருக்காது, மூணாவது ஒரு யானை இறந்திருக்காது.
நான் பே இது எதுக்கு நமக்கு அப்படின்னு நினைக்கல. ஆனா இது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் நம்ம பேசிக்கிடுவோம், என்ன நடந்ததுன்னு தெரியட்டும் முழுமையா அப்படிங்கிறதுக்கு வேண்டி நான் இருந்தேன். அன்னைக்கு இருந்தது தவறுன்னு நான் இப்ப நினைக்கிறேன். இப்போ கிணத்துக்குள்ள விழுந்து ஒண்ணு இறந்து போச்சு. அதாவது ஈசா யோகாக்கு அந்த பறம் உள்ள வனத்துக்குள்ள ஒரு யானை இறந்து போச்சு, இன்னொரு யானை இறந்து போச்சு அப்படின்னு சொல்லும் போது இனி உள்ளதையாட்டும் இறைவா காப்பாத்து அப்படிங்கிறதுக்கு வேண்டி இப்ப ரெண்டாவது யானை எப்படி இறந்தது, இது யாரு சொல்லியோ இல்லையோ கிடையாது. ஏன்னா என்னோட ஆயிரம் வீடியோ இருந்ததுன்னா இந்த ஆயிரம் வீடியோலையும் யானையை பத்தி மட்டும்தான் பேசியிருப்பேன். யானை எனக்கு என் ஆத்மா விட எனக்கு ஆணையோட ஆத்மா தான் பெருசு. நான் ஒரு ஆலயத்துல போய் ஆண்டவனை கும்பிடுறேனோ இல்லையோ, அந்த ஆலயத்துக்கு வாசல்ல நிக்கிற ஆணை இருக்கா இல்லையா, இருந்த ஆணை எங்க புதைக்கப்பட்டிருக்கு, அதாவது இறந்து போச்சு, வயசாகி இறந்து போச்சு, புதைக்கப்பட்டிருப்பாங்க. அந்த இடத்துல போய் நான் பிரார்த்தனை பண்ணுவேன். இப்ப கடைசியா என் என்னோட இதுல இருக்கிற யானை நெல்லையப்பர் கோயில் யானை காந்திமதி இறந்து போச்சு, கோயில் யானை தான். அந்த யானை தான் கடைசியா அந்த யானை மனதுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்படி நான் இறந்து போன ஆணைகளை நான் நினைக்கும் போது ஒரு உயிரோட இருக்கிற ஆணை நம்ம சொன்னா கேட்காது. ஆனா இறந்து போன ஆத்மாவை நம்ம நினைக்கும் போது அந்த ஆத்மா நம்ம கிட்ட வரும். ஏன்னா மனிதனுக்கு ஆத்மா இருக்குன்னு சொல்லும் போது ஆணைக்கு ஆத்மா உண்டோ இல்லையோ? உண்டு. இல்ல இல்ல ஒரு விநாயகரை கும்பிட்டா சக்தி வருமா இல்லையா? வரும், வராது அப்படிங்கிறது இப்படி ஒரு மனிதனுக்கு ஒரு நம்பிக்கை. ஆனா எனக்கு என்ன நம்பிக்கைன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாரத பூமியில விநாயகர் சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தின்னு கொண்டாடுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ நான் எப்படின்னா விநாயகி விநாயகின்னு நான் கும்பிடக்கூடியவன். இப்படி இருக்கையில இந்த வெள்ளியங்கிரி கோயிலுக்குள்ள உடைச்சி வந்த யானை அக்டோபர் ரெண்டாம் தேதி எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அப்புறம் வந்து அந்த யானை வந்து பனிரெண்டாம் தேதி வனத்துக்குள்ள இறந்து போச்சுன்னு நான் நாளிதழில் பார்த்தேன். இந்த யானை இறந்து போச்சு. அப்புறம் நாளிதழில் படிக்கும் போது என்ன ஆகுன்னா சந்தேகம் அங்கதான் வருது. பனிரெண்டாம் தேதி நாளிதழில் வருது, வனத்துக்குள்ள ஒரு யானை இறந்து போச்சு. அது மருத்துவ பரிசோதனையில இயற்கையா இறந்து போச்சு. ஆனா யானை இறந்து போனது பனிரெண்டாம் தேதி பேப்பர்ல வரும்போது நேற்றைக்கு முன்தினம், நேற்றைக்கு முன்தினம்னா நேற்று பதினொன்னு பத்தாம் தேதி இறந்தது பார்த்த மாதிரி அதுல சொல்லி இருந்தது. பத்தாம் தேதி அப்ப இறந்துருக்கணும், பனிரெண்டாம் தேதி வந்திருக்கு நாளிதழ்ல, நாளிதழ்ல வந்திருக்கு. இந்த நாளிதழ்ல வரும்போது நேற்றைய முன்தினம், நேற்றைய முன்தினம்னா என்ன செஞ்சுக்கிட்டு இருந்திய அப்படிங்கிற ஒரு இதுதான். அப்போ யானை என்னைக்கு இறந்ததுன்னு கரெக்டா அதுல சொல்லலை. நேற்றைய முன்தினம் நாங்க பார் பார்த்தோம், அழுகிய நிலையில் இருந்தது அப்படின்னா பத்தாம் தேதியா உண்மையிலே இறந்திருக்கும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா செப்டம்பர் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அப்போ ஈசா யோகாக்குள்ள பலா மரம், பலா மரத்துல எந்த பலா காய் கூட கிடையாது. ஒரு மரத்துல மரத்துல பலாப்பழமே இல்லை. இருபத்தெட்டாம் தேதி செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி அந்த மரத்துல பலாப்பழமே இல்லை. அக்டோபர் அஞ்சாம் தேதி அந்த மரத்துல பலாப்பழம் தொங்குது. அப்ப பலாப்பழம் எப்படி ஒரு வாரத்துல ஒரு மரத்துல பலாப்பழம் பெருசா காய்க்குதுன்னா அது ஈசா யோகா மையத்துக்குள்ளதான். இது மிகப்பெரிய ஒரு அதிசயம் இல்ல. ஒரு வாரம் இருபத்தெட்டாம் தேதி செப்டம்பர் செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி அந்த மரத்துல எந்த ஒரு இது அடையாளமும் இல்லை. அக்டோபர் அஞ்சாம் தேதி அந்த மரத்துல பெரிய பெரிய பலாப்பழம் தொங்கு. எப்படி? இதுதான் விஷயமே. அப்போ அஞ்சாம் தேதி அந்த யானை அதே ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு ஆலயத்துக்குள்ள போகுது. ரெண்டாம் தேதி வெள்ளியங்கிரி ஆலயத்துக்குள்ள போன யானை அஞ்சாம் தேதி அஞ்சாம் தேதி ஈசா யோகா பக்கத்துல ஒரு கிராமம், அந்த கிராமத்துக்குள்ள ஒரு ஆலயத்துக்குள்ள போகுது அஞ்சாம் தேதி. ஆறாம் தேதி அது எல்லா சமூக வலைத்தளத்திலையும் வருது, ஒரு கோயிலுக்குள்ள உடச்சி வருது. அந்த இடத்துக்கு பேரு தாடிக்கனி. அது ஈசா யோகா அருகில ஒரு ஆலயத்துக்குள்ள உள்ள இருந்தே வெளியே வர்ற மாதிரி எல்லாம் பார்த்தோம் வச்சோம். அப்போ அஞ்சாம் தேதி அந்த மரத்துல இருபத்தி எட்டாம் தேதி பலா மரத்துல பலாப்பழம் இல்லை இருபத்தெட்டாம் தேதி. அதுக்கு மறு வாரம் ஞாயிற்றுக்கிழமை அஞ்சாம் தேதி அக்டோபர் அஞ்சு அஞ்சாம் தேதி அந்த மரத்துல இருக்கு. ஆறாம் தேதி அந்த யானையோட இது ஒரு ஆலயத்துக்குள்ள போச்சு அப்படின்னு எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு கோயிலுக்குள்ளேயே ஆனை உள்ள போயிட்டு வருதுன்னா அப்ப கடவுளே நீ வெளியே வா, கடவுளே நீ வெளியே வா, எங்களுக்கு நிம்மதி கிடையாது, எங்களுக்கு நிம்மதி கிடையாது, நாங்க அந்த வனத்துக்குள்ள எங்களை வாழ விட மாட்டேங்கிறாங்க, எங்களை சுதந்திரமா போக விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு காரணத்தை மனிதன் கூடுற இடத்துல போயாட்டு நம்ம சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்கு தான் ஆலயத்துக்குள்ள உடைச்சி வந்தது. ஆனா வெள்ளியங்கிரி கோயிலுக்குள்ள உள்ள போன யானை உள்ள வந்துட்டுன உடனே எல்லாரும் வெளியே ஓடுறது இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, கோயிலுக்குள்ள ஓடுறத பார்த்திருப்பீங்க. அந்த யானை இறைவன்கிட்ட முறையிட வந்த மாதிரி அந்த யானை ரெண்டாம் தேதி வந்தது, அஞ்சாம் தேதி இந்த இடத்துக்குள்ள வந்தது, பனிரெண்டாம் தேதி பேப்பர்ல தெரியுது ஒரு யானை மர்மமான முறையில இயற்கை மரணம் ஆயிட்டு இறந்துட்டு அப்படின்னா அந்த மரத்துல பலா மரத்துல பலாப்பழமே இல்லை. மறு ஞாயிற்றுக்கிழமை அதாவது ஏழு நாள் கழித்து அந்த மரத்துல பலாப்பழம் தொங்குது. இது எப்படி? அப்ப இதுதான் விஷயம். அப்போ அந்த யானை இறந்து போச்சு. அப்போ எத்தனாம் தேதி இறந்துருக்கணும்னா ஆறாம் தேதி இறந்துருக்கணும்.
ஆறாம் தேதி இறந்துருக்கணும், இல்லை ஏழாம் தேதி இறந்துருக்கணும். ஆனா எட்டாம் தேதி இது வெளியே தெரியும் போது என்ன இந்த வெள்ளியங்கிரி இந்த ஈசா யோகாவை சார்ந்தே இறந்து போகுதுன்னு ஒரு சந்தேகம் வரக்கூடாதுங்கிற காரணத்தினால பெரிய நாக்கியம்பாளையம் காரமடை, அதாவது மேட்டுப்பாளையம் போற ரூட், மக்னா யானை ஒரு மர்மமான முறையில தலையில அடிச்சு இறக்கப்பட்டது. ஏதோ ஒரு மர்மமான முறையில இறந்து கிடக்குன்னு எட்டாம் தேதி பேப்பர்ல வருது. இது பன்னிரெண்டாம் தேதி பேப்பர்ல வருது. அப்ப ஏழாம் தேதி இந்த யானை இறந்துருக்கணும், எட்டாம் தேதி அங்க, அதாவது இந்த ஏரியாவுல இருக்கக்கூடாது, கொஞ்சம் மாற்றி இறந்துருந்தா நமக்கு யாருக்கும் சந்தேகம் வராத ரீதியில அங்க ஒன்ன செஞ்சிட்டாங்க. மக்னா யானை இறந்து போச்சு காரமடை, எட்டாம் தேதி பேப்பர்ல வருது. அப்போ அது ஏழாம் தேதி அது இறந்துருக்கணும். அதே போல இது ஏழாம் தேதி இறந்துருக்கணும், இது ஆறாம் தேதி இறந்துருக்கணும். செப்டம்பர் இருபத்தி எட்டுல அந்த மரத்துல ஒண்ணுமே கிடையாது. அக்டோபர் அஞ்சாம் தேதி அந்த மரத்துல பெரிய பெரிய பலாப்பழம் தொங்குது. எப்படி ஆணி அடிச்சு வைக்க முடியாது. அப்ப இதுக்கு தக்கன ஒரு பெரிய கண்டுபிடித்தோம் இவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மரத்துல வந்து ஒட்டி வச்சிருக்கிற மாதிரி செட் பண்ணி ஆணைய அது உள்ள வர வைக்கிறாங்க. வர வச்சு இறந்து போச்சு. கொண்டு போய் வனத்துக்குள்ள போட்டுட்டாங்க. இதுல மருத்துவர் பரிசோதனையில அது இயற்கை மரணம், அது இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு நாளிதழ்ல வருது, பனிரெண்டாம் தேதி நாளிதழ்ல, நேற்றைய முன்தினம் நேற்றைய முன்தினம் என்ன செஞ்சிய, நேற்றைய முன்தினம் அழுகிற நிலையில ஒரு யானை இறந்து போச்சு அப்படின்னா அஞ்சாம் தேதி வந்திருக்கு, ரெண்டாம் தேதி வந்திருக்கு, இப்போ பனிரெண்டாம் தேதி பேப்பர்ல வருது இறந்து போச்சு. அது இன்னதுனான்னு யார்கிட்டையும் சொல்லலை, மறைமுகமா வச்சுக்கிட்டாங்க. அப்போ இந்த மரத்துல பலாப்பழம் இல்லாத மரத்துல மறுவாரம் எப்படி பலாப்பழம் வந்தது? அப்போ அந்த பலாப்பழத்தை சாப்பிட்டு இந்த யானை இறந்துருக்கும். அப்போ இந்த மருத்துவர் இருக்கார் இல்லையா, மருத்துவருக்கு உண்மை தெரியும். ஏன்னா செல்வம், மணி பவர், மணி இருந்தா பவர் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா இந்த காசு பணத்தை எல்லாம் வாங்கி உன் பிள்ளைக்கு ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுத்திய, உன் குடும்பத்துக்கு நீ அரிசி வாங்கி கொண்டு போனா அந்த அரிசி உங்களுக்கு இப்ப ஜீரணிக்கலாம். ஆனா உங்க குடும்பத்துல வளர்ந்து வர்ற குழந்தை குட்டிகள் இருக்கு இல்லையா, அது பின்னாடி கஷ்டப்படும், பின்னாடி கஷ்டப்படும். ஐயோ எவன் செஞ்ச பாவமோ தெரியலையே, என்ன பிடிச்சுக்கிட்ட அப்படின்னு. அப்ப அந்த மருத்துவர் ஒரு செல்வந்தரன் சொல்லி செய்யக்கூடிய வனத்தை நேசிக்கிறவன் வனத்துறையில இருக்கிறோம். ஆனா ஆனா அவங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா, பிரதமரே அவர் கையில இருக்கிறாரு, ஜனாதிபதியே கையில இருக்கிறாரு, எல்லாரும் கையில இருக்கிறாருன்னா ஆண்டவன் அவர் கையில கிடையாது, ஆண்டவன் அவர் கையில கிடையாது. இந்த எல்லா தலைவர்களும் உலகம் பூரா தெரிகிற தலைவர்கள் இருந்தாலும் ஆண்டவன் அவங்க பக்கம் கிடையாது. ஆண்டவன் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நான் இதே போல நான் ஆரம்பத்திலே நான் சொல்லியிருப்பேன், உலக விலங்குகள்ல எனது பேர் மீனாட்சி. உலக விலங்குகள்ல என் பேரு மீனாட்சி. நானும் ஒரு விலங்கு இனத்தை சேர்ந்தவன் மாதிரிதான். நானும் ஒரு தாயிலிருந்து பால் குடிச்சேன். மற்றுள்ள உயிரினமும் பாலூட்டி இனம். அதே போல நானும் ஒரு விலங்கு இனம். அந்த விலங்கு இனத்துல எனக்கு மனுஷன் பேரு கீரு நம்ம சொல்லிக்கலாம். இதுல எனக்கு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த யானை எப்படி இறந்தது? பலாமரத்துல பலாப்பழம் இல்லை, மறுவாரம் பலாப்பழம் இருக்கு. ஆனா அஞ்சாம் தேதி இரவு இறந்திருக்கணும், தூக்கி உள்ள கொண்டு போட்டாங்க. இது வெளியே தெரியாம இருக்கிறதுக்கு மக்னா யானை இறந்து போச்சு. அப்ப அங்க ஒண்ணு இறந்து போச்சு, இங்க ஒண்ணு இறந்து போச்சுன்னா ஏற்கனவே ஒண்ணு இறந்துருக்கு, மறுபடியும் ஒண்ணு இறந்து வந்தா சந்தேகம் ஆகும் தான் அங்க ஒண்ணு இறக்க வச்சுட்டு இங்கேயும் ஒண்ணு இறந்துட்டாங்க. அப்ப இது நான் அன்னைக்கு அந்த கிணத்துக்குள்ள விழுந்த யானையை பத்தி பேசியிருந்தா இது நடந்திருக்காது. ஆனா ரெண்டு உயிர் போச்சு. இறைவா, இதை யார்கிட்ட சொல்வது? நான் இருக்கிற இடமும் ஒரு பெரிய இடம், தாயம்மா ஆத்தாவோட இடம். இந்த இடத்துல இருந்துகிட்டு இதெல்லாம் நம்ம பேசணும்னா இந்த இடத்துக்காரங்களுக்கு சாமியாரே உன்னை ஏன் வச்சிருந்தேன், நீங்க இடத்த பார்த்துக்கோ இதை பார்த்துக்கோன்னு சொன்னா நீ எதுக்கு இதெல்லாம் பேசுற வைக்கிறேன்னு கேட்பாங்க. அப்ப நான் இவங்களுக்கு பயப்படவா, ஆண்டவனுக்கு பயப்படவா, இல்ல உங்க செல்வாந்தரவுக்கு பயப்படவா? ஏன்னா நான் மனித இனத்துக்கு யாருக்கு நான் பயப்பட மாட்டேன். நான் பயப்படக்கூடியது ஆணையோட ஆத்மாக்கு மட்டும்தான். ஆணையோட ஆத்மா அண்டத்துல மிகப்பெரிய ஒரு உயிரினம், ஆத்மாக்கு ஒரு எடுத்துக்காட்டு அந்த இனம். அப்ப அந்த இனத்தையும் இவங்க கொன்னு கொண்டு காட்டுல போட்டாங்க. ஏன்னா வனத்துக்குள்ள யாரும் போகக்கூடாது. இதே நான் இருக்கிற இதே இடத்துல நான் ஒன்பது வருஷம் முன்ன கூட்டி இதுக்கு முன்ன கூட்டி வரும்போது இதே பூண்டி பிரிவு இந்த இடம், இந்த இடம் பூண்டி பிரிவுல இருந்து உள்ள அதிகாலையில ஒரு ஏழு மணிக்கு போகும்போது இதே வனத்துறை சேர்ந்தவங்க அப்ப இருந்தவங்க, ஏய் இந்த இடத்துக்குள்ளெல்லாம் நடமாடவே கூடாது, ரிசர்வ் ஃபாரஸ்ட், உன் காலை ஒடிச்சு போடுவேன். ஐயா இதானே ஆலயத்துக்கு போற வழி, அதெல்லாம் இந்த டயத்துல போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஐயா நான் வாக்கிங் எதுவும் நடக்கல, நான் ஆலயத்துக்கு போறேன்னு சொன்னேன். இதுக்குள்ள வரவே கூடாது சாமியார, காலை உடச்சி போடுவேன்னாங்க. ஆனா ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்ப பார்த்தா இந்த வனத்துக்குள்ள இதே இடத்துக்குள்ளதான் ஈசா யோகால இருக்கிற சாமியார்கள் பூரா வாக்கிங். ஏன்னா அப்ப இவங்க வாக்கிங் நடக்கிறதுக்கு வேண்டி இந்த வள வன விலங்குகள் பூரா இல்லாம இருந்தா இவங்களுக்கு வனத்துக்குள்ள போய் தியானம் யோகா எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வனத்தை எல்லாம் வேற ஒரு நாடா ஆக்கணும், வேற ஒரு நாடா ஆக்கணும், ஈசா நகர் அப்படின்னு ஆக்கணும்னு ஒரு திட்டம் அப்படிங்கிற மாதிரி. இப்ப ரெண்டாவது யானை இறந்து போனது அந்த பலாமரத்துல ஒரு விஷயம். ஆனா இந்த மருத்துவர் இருக்கார் இல்லையா, அவர் குடும்பம் ஒரு காலமும் நல்லா இருக்காது, ஒரு காலமும் நல்லா இருக்காது.
ஆனா வேற என்ன பொய் வேணாலும் சொல்லியிருக்கலாம். ஒரு சர்ப்பம் தீண்டி இறந்து போச்சு, எப்படி வேணாலும் சொல்லியிருக்கலாம். ஆனா இயற்கையா மரணம் ஆயிட்டுன்னு சொன்ன பத்தியா, அங்கதான் பொய். ரெண்டாவது நாளிதழ்ல இவங்க சொன்னதை மட்டும்தான் நீங்க போடுவீங்க. நேற்றைய முன்தினம், அப்ப பத்தாம் தேதி இறந்தது பன்னெண்டாம் தேதி பேப்பர்ல வந்து பத்தாம் தேதி இறந்து போனதா சொல்லும் போது பன்னெண்டாம் தேதி பேப்பர்ல வந்திருக்கு. அப்ப ரெண்டாம் தேதி கோயிலுக்குள்ள போச்சு, அஞ்சாம் தேதி கிராமத்துக்குள்ள போச்சு, ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு தான் அந்த யானை இறந்துருக்கணும். அப்ப இரவு ஆகும்போது ஆறாம் தேதி ஆகிருக்கணும். ஆறாம் தேதி இறந்து போனதை கிணத்துக்குள்ள கொண்டு போட்டது மாதிரி இதை காட்டுக்குள்ள கொண்டு போட்டுட்டாங்க. இது சந்தேகம் வராம இருக்கிறதுக்கு காரமடையில ஒரு யானை, மக்னா யானை இறந்து போன மாதிரி காட்டிக்கிட்டாங்க. இது அது எட்டாம் தேதி நாளிதழில் வந்தது. இது பன்னிரெண்டாம் தேதி நாளிதழில் வந்தது. அப்போ இதெல்லாமே செய்யறது எதற்கு வேண்டி? ஒரு நல்ல ஒரு சத்குரு இறை அனுகிரகம் உண்டுன்னா இதுக்கு துணை இருக்கக்கூடாது, அதை நேசிக்கிறதுக்கு சொல்லணும். அப்போ வெளியே பூரா இப்படி, பின்னாடி இப்படி. ஏன்னு கேட்டா இங்க இருக்கிற எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு சங்கம் ஆரம்பிச்சு அந்த சங்கத்தை பூரா வர வச்சு அவங்களுக்கு ஒரு பார்ட்டி நடத்துற ஈசா யோகா மையம். ஏன்னா அப்படிதானே எல்லாருக்கும் எத்தனை ஏக்கர் இருக்கு என்ன ஏதுன்னு கேட்க முடியும், தெரிஞ்சுக்கிட முடியும். அப்ப எல்லாரையும் மெம்பர் மாதிரி வச்சு இன்னைக்கு நான் கொண்டு ஓன் தோட்டத்துல தான் கொண்டு போடுவேன், அதுக்கு என்ன ஒன்று உனக்கு தந்துடுறேன். இன்னைக்கு கொண்டு ஓன் தோட்டத்துல தான் போடுவேன், அதுக்கு என்ன ஒன்றை தந்துடுறேன். வனத்துறையை நான் சரி கட்டிக்கிடுதேன், வனத்துறை அமைச்சரை சரி கட்டிக்கிடுதேன், நான் பார்த்து பார்க்காத ஆளா செய்யுங்கப்பா அப்படின்னு அவரு எந்தெந்த நாடோ போயிடுறாரு. ஆனா வனத்துல உள்ள உயிரினம் வாயில்லாத ஜீவன் மாதிரி இறந்து போகுது. இது ரெண்டாவது யானை இறந்து போனது பலா மரக்கதை. இதுக்கெல்லாம் வெளிச்சம்தான் சாட்சி. அம்மை அப்பன்றார்.